மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளியான குட் பேட் அக்லி படம் ரசிகர்களுக்கான படம் தானும், முதல் நாளை தாண்டி படம் ஓடுறதே சிரமந்தான், பொதுமக்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிக்குன்றெல்லாம் தெரியாதுன்னு ரசிகர்கள் சொல்லிட்டு வந்த நிலையில் குடும்பம் குடும்பமாக தமிழ் சினிமா ரசிகர்கள் தொடர் விடுமுறையை குட் பேட் அக்லி படத்தை பார்த்து திரையரங்குகளில் கொண்டாட ஆரம்பித்தாங்க. மதகஜராஜா படத்தை மாஸ் ஹிட்டாக்கிய ரசிகர்கள் குட் பேட் அக்லி படமெல்லாம் கிடச்சா சும்மா விடுவாங்களா? திங்கக்கிழமையோட படம் ஓவர் ஆயிடுன்னு சொல்லப்பட்ட நிலையில் செவ்வாய்க்கிழமையும் இந்த படத்தோட வசூல் செம ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. இதுதான் இப்போது சினிமா வட்டாரத்தையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. அஞ்சாம் நாளான திங்கட்கிழமை குட் பேட் அக்லி திரைப்படம் 15 கோடி வரை இந்திய அளவில் வசூல் செய்ததாக தகவல் வெளியாயிட்டு இருக்கிற நிலையில் செவ்வாய்க்கிழமையான நேத்தும் அதிகபட்சமாக 6.50 கோடி வசூலை இந்த படம் அள்ளியிருக்கு. பொதுவாக தமிழ் சினிமாவில் புது படங்கள் முதல் நாளில் 4 கோடி ரூபாய் வசூல் எடுத்தாலே நல்ல ஓப்பனிங்னு சொல்லப்படுற நிலையில் குட் பேட் அக்லி படம் ஆறாவது நாளையும் 6 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சிருப்பது சிறப்பான விஷயம்தான். இதுவரை ஒட்டுமொத்தமாக இந்த திரைப்படம் இந்தியாவில் மட்டும் 107.80 கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருப்பதா வெளியாயிருக்கு. தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த படம் 100 கோடி வசூல் செஞ்சிருப்பதா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அறிவிச்சிருக்கு. உலக அளவில் இந்த படம் 180 கோடி வர வசூல் செஞ்சிருப்பதாகவும் கூறப்படுது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமே வெளியாகலை. இந்த வாரமும் தமிழ்நாட்டில் குட் பேட் அக்லி படம் அதிகமாகவே கல்லா கட்டணும்னு சொல்லப்படுது.